சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு சார், ரைட்டுங்களா? பியூர் புஞ்சை பாருங்கள். இது ஃபுல்லாகவே பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த பென்சிங் போட்டிருக்கிற இடம் தான் சார் நம்மளோட சைட்டு. ஃபுல்லாகவே வந்து வெரக்கால் விதை, அந்த விதை வந்து போட்டிருக்காங்க சார், ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பரான ஒரு இடம். ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு சார். வாங்க, கிணறு பம்ப் செட்டு சர்வீஸோடு இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அதிகமான நெகோசியபிள் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டு மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். பாருங்கள், இது வந்து கிணறு, ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு கிணறு இருக்குது சார். பாருங்கள், சர்வீஸு, ரைட்டுங்களா? இந்த இடம் பிடிச்சிருந்தோன்னா என்னோடய நம்பருக்கு கொண்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன், ரைட்டுங்களா? தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது அடி கிடைக்கும் சார், ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே நமக்கு லேண்டு தான் சார். இந்த சைடு ஃபுல்லாகவே இப்போ ஓட்டியிருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ரைட்டுங்களா? இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள் சார். கண்டிப்பாக நான் டீட்டெயில் சொல்கிறேன், ரைட்டுங்களா? இந்த இடம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது, ரைட்டுங்களா? நான் ரோடு வந்து தார் ரோடு வந்து இதில் காட்டலை உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாக சைட்டை வந்து பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்துக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.